புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஆபரேஷன் திரிசூலம் திட்டம் மூலம் இன்று ஒரே நாளில் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அந்தோணிராஜ்.
புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ரவுடிகளை கட்டுப்படுத்த ஆபரேஷன் திரிசூலம் என்று ஒரு திட்டத்தை உருவாக்கி போலீசார் அதிரடி சோதனை நடைபெற்று வருகிறது. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்று நடைபெற்றது மாநிலம் முழுவதும் சோதனை நடைபெற்றது. இதில் புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் போலீசார் வந்து அதிரடி சோதனை நடத்தினார். இதில் 40க்கும் மேற்பட்ட ரவுடிகளை சுற்றி வளைத்து பிடிக்கப்பட்டனர். அதேபோல் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மாவட்ட எஸ்எஸ்பி லட்சுமி சிவஜனியா தலைமையில் வந்து ஒரு டீம் வந்து இறக்கி மாவட்டம் முழுவதும் ஒரு சோதனையில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகளை வந்து கைது செய்தனர். அதாவது கூலாக வீட்டில் தூங்கியிருந்த ரவுடிகளை போலீசார் வந்து தட்டி தூக்கி கைது செய்துள்ளனர். அதாவது குற்றவாளிகள் தொடர்ந்து சம்பவம் நடைபெறாமல் இருப்பதும் ரவுடிகளை அட்டுழியத்தை கட்டுப்படுத்தவும் இந்த திட்டங்கள் நடைபெற்றது. இதனிடையே இன்று காரைக்கால் மாவட்டத்தில் எஸ்எஸ்பி லட்சுமி சிவஜனியா பார்த்தீங்கன்னா மக்கள் மன்ற குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தினார். இதுல பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அதே போல காணாமல் பொதுமக்கள் தொலைத்த செல்போன்களை கண்டுபிடித்து 6 லட்சம் மதிப்பில் உள்ள 30க்கும் மேற்பட்ட செல்போன்களை பொதுமக்களை வழங்கினார். இப்ப எஸ்எஸ்பி லட்சுமி சிவஜனியா நம்மோட இருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், இன்று வந்து திரிசூலம் மூலமா நடைபெற்றது. இது 60க்கும் மேற்பட்ட ரவுடிகளை வந்து கைது பண்ணிருக்கீங்க. இந்த ஆபரேஷன் என்னென்ன நடைபெற்றது, எப்படி நடத்துனீங்க?
இன்னைக்கு காலையில் மார்னிங் 5 ஓ கிளாக்லேருந்து நாங்கள் ஆப்ரேஷன் திரிசூல் நடத்திருக்கோம். சீனியர்ஸ் டைரக்டர் கொடுத்துருக்க அந்த டைரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி நாங்கள் இங்கே காரைக்காலில் வந்து ஒரு ரெண்டு டீம்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஒரு நார்த் சப் டிவிஷனில், சவுத் சப் டிவிஷனில். இந்த என்ன மெயின் மோட்டிவ் என்னன்னா, நாங்கள் இந்த ரவுடி ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ், ஆனால் என்ன யங் யூத் எல்லாம் இந்த என்டிபிஎஸ் இந்த கேசஸ்ல இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் போலீஸ் பிரசன்ஸ் ஷோ பண்ணதுக்காக இந்த ஆப்ரேஷன் த்ரிஷூல் நடத்திருக்கா. இது ஆல்ரெடி லாஸ்ட் 6 மந்த்ஸ்ல நாங்கள் ஒரு தடவை நடத்திருக்கோம். We wanted to do it repeatedly. அதுக்காக we have done it again. Main motive was that NEET exam இருக்கு, அது இல்லாமல் நிறைய டெம்பிள் ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கு. இந்த டைம்ல என்ன பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு we have done this Operation Trishul. Almost நிறைய 42 ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ், ஓல்ட் கேசஸ்ல இன்வால்வ் பண்ண கிரிமினல்ஸ் எல்லாம் நாங்கள் வீட்டுக்கு போய் செக் பண்ணி அவன் இப்போ என்ன ஆக்டிவிட்டி பண்றாரு, ஏதாவது இங்க காரைக்காலில் இல்லாம தமிழ்நாடுல ஏதாவது கிரைம்ல இன்வால்வ் ஆயிட்டாரா, அந்த அசோசியேட்ஸ் யார் இருக்காரு, அதெல்லாம் நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு we have taken all their details. எல்லா ஹிஸ்ட்ரி ஷீட்ஸ் வந்து அப்டேட் பண்ணி ஏதாவது நியூ கிரைம்ஸ்ல இன்வால்வ் பண்ணால் அதை வார்ன் பண்ணி செக்யூரிட்டி ப்ரொசீடிங்ஸ் 107 ஒரு 150 அந்த மாதிரி ஏதாவது செக்யூரிட்டி ப்ரொசீடிங் ஸ்டார்ட் பண்ணணும்னா அது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் we want to show that police இருக்காரு, நீங்கள் ரவுடிசம் எல்லாம் கம்மி பண்ணி அவ normal activities, normal public life continue பண்ணணும்னு தெரிஞ்சுக்காகணும். அதுக்காக ஆப்ரேஷன் த்ரிஷூல் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நாங்கள் நிறைய பார்டர் செக்கிங், வெஹிக்கிள் செக்கிங், அதே மாதிரி எல்லா ஹோட்டல்ஸ் லாட்ஜஸ்ல யாரும் ஃபாரினர்ஸ் இருக்காரா அதெல்லாம் செக்கிங் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் லாஸ்ட் 2-3 டேஸ்லேருந்து. இது கண்டினியூ பண்ணி நாங்கள் காரைக்கால் பீஸ்ஃபுல்லாக வைக்கலாம்னா இன்டென்ஷன். அதே மாதிரி நாங்கள் திருநள்ளார் டெம்பிளில் கூட ரஷ் இருக்கு. இந்த சாட்டர்டே சண்டே ரஷ் இருக்கு. அதுக்காக நாங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப் போட்டு we are ensuring that safety of public is maintained. அதுக்காக ஆப்ரேஷன் த்ரிஷூல் நாங்கள் இந்த சாட்டர்டே பண்ணிருக்கோம். This will continue further. Will do it regularly. நாங்கள் பண்ணி ரவுடிசம் கம்மி பண்ணணும் தான் நாங்கள் இன்டென்ஷன் பண்ணுறோம்.
அதாவது மாநிலம் முழுவதும் ரவுடிசத்தை கட்டுப்படுத்த புதுச்சேரி காவல்துறை திரிசூலம் ஆபரேஷன் திட்டத்தை நடைபெற்று வருகிறது. அதன்படி காரைக்கால் மாவட்டத்தில் ரவுடிசத்தை கட்டுப்படுத்த இன்று எஸ்எஸ்பி லட்சுமி சௌஜன்யா தலைமையில் ரோந்து பணி, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ரவுடிகளை தட்டி தூக்கினார். அதாவது வீட்டில் உறங்கி கொண்டிருந்த ரவுடிகளை கூலாக சென்ற போலீசார் தட்டி தூக்கினார். அதுவும் நேரடியாக களத்தில் பெண் எஸ்எஸ்பி வந்து இறங்கி ரவுடிகளை தூக்கியது காரைக்கால் மற்றும் புதுச்சேரி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.